அப்போ கருப்பு கலர் லெதருங்க குஞ்சிக்கு போலுமா?
குஞ்சிக்கா பாப்போம்.
இந்த வந்துட்டு குஞ்சி.
ஸ்டார்ட்.
இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து ரொம்ப நாளாகவே வந்து இந்த egg pudding செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இந்தா செய்வோம் அந்தா செய்வோம் பிறகு செய்வோம் இப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே நாள் போய்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி தான் இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணே பொருள் இருந்தாலே நம்ம வந்து சிம்பிளாக வந்து ஒரு egg pudding செஞ்சிடலாம். இதுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் முட்டை, அதுக்கப்புறம் பால், அதுக்கப்புறம் சீனி. முதல்ல பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி சீனி இருக்கு இல்லையா, அது வந்து நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து சீனி வந்து அது ஆட் பண்ணி அதை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதான் நான் ஃபஸ்ட் டைம் இதை நான் செஞ்சு பார்க்குறேன். நல்லா வந்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த சீனியை வந்து நம்ம வந்து காய்ச்சிட்டப்போ வந்து கலர் மாறும் இல்லையா, தண்ணி வற்ற வற்ற கலர் மாறும் இல்லையா. ஆனால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கலர் மாறையில, என்னடா இது நம்ம பண்ணினோம் என்ன ஏதோ வந்து பிழையாயிடுச்சு அப்படின்ட்டு தோணிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதையே வச்சு கிண்டி கிண்டி இருந்தேன். பார்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கலர் வந்து மாற ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதை வந்து நம்ம வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து அதை வந்து ஊற்றிடலாம். ஊற்றி வந்து அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் அடியில் வந்து எல்லாத்துலேயுமே வந்து படுற மாதிரி நம்ம இதை வந்து ஊற்றி எடுத்துக்கொள்ளலாம். நான் இதை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இதை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொஞ்சம் ரொம்ப சூடாக இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆறிக்கு அப்புறமா வந்து இதை நம்ம வந்து பாத்திரத்துக்குள்ளே ஊற்றுற ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஆறிக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் இருவிட்டு அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்து அது படவே இல்லை. அதனால் என்ன பண்ணினேன், திருப்பி வந்து கொஞ்சம் சூடாக்கி அதுக்கப்புறமா வந்து திருப்பி வந்து அதை சேவ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுக்கு வந்து ஒரு ஆறு முட்டை எடுத்திருந்தேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து உடச்சி இதை ஊற்றிடலாம் ஒரு பவுலில்.
நான் ஊத்துறேன், நீங்கள் சொன்னேன்.
முதல்ல இப்படியா ஊத்துறே முட்டைய?
அடாப்பாரு சும்மா அப்படி பிச்சு போடுவாங்க. இதெல்லாம் கட்டு. அப்போ கருப்பு கலர் லெதருங்க குஞ்சிக்கு போலுமா?
குஞ்சிக்கா பாப்போம்.
இதை வந்துட்டு குஞ்சி.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு வழியாக முட்டையை வந்து உடைச்சாச்சு. உடச்சி ஊற்றி அதை வந்து நம்ம வந்து அடிச்சிடலாம். இதுக்கு இந்த புடிங்க்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா அடிக்கணும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய ஓட்ட ஓட்ட மாதிரி வட்டிலப்பம் மாதிரி போயிடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து சீனி சே சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லாவே அடிச்சிட்டு அதோடு சேர்த்து நான் வந்து அரை கிளாஸ் அளவுக்கு வந்து நான் பால் சேர்த்துருக்கேன். இது மூணையும் சேர்த்து நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வந்து நம்ம இதை வந்து நல்லாவே வந்து அடிச்சிடலாம். அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நான் வந்து ஏற்கனவே வந்து இந்த சீனி பாகு இருக்கு இல்லையா, அதை ஊற்றி வச்சுருக்கேன் இல்லையா, அதுக்குள்ளே வந்து இதை நம்ம வந்து வடித்து ஊற்றி எடுத்துடலாம். ஏன்னு சொன்னால் அப்போ வந்து வெடுக்கு மணக்காது இல்லையா, அதனால் வந்து நம்ம இதை வந்து வடிச்சிடலாம். வடிச்சிட்டு இதை அப்படியே வந்து ஒரு மூடி போட்டு மூடிட்டு, ஏன்னா வந்து தண்ணி போகாமல் இருக்கணும் இல்லையா இதை அவிய வைக்கும்போது, அதனால் வந்து இதை நல்லா மூடிட்டு இதை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து அவிய வச்சு நம்ம வந்து இதை எடுத்துடலாம். நம்ம வந்து இந்த இடியப்பம் அவிப்போம் இல்லையா, சட்டி, அந்த மாதிரி ஒரு பெரிய சட்டி, அந்த மாதிரி சட்டிகள் இருந்தால் நம்ம வந்து அதுக்குள்ளேயே இதை வச்சு அப்படி அவிய வச்சு நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நான் வந்து எடுத்துட்டேன் அவிய வச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எப்படி வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஆஹா, பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக வந்திருக்கு. நான் நினச்சி கூட பார்க்கல, சூப்பராக வந்திருக்கு. ஏன்னா இதானே நான் முத முதலாக செய்கிறேன், ஏதாவது சரி சொதப்பிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. பார்க்குறதுக்கு வந்து அதை பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை வந்து நான் வந்து ஒரு முப்பது நிமிஷம் வந்து நான் இதை வந்து அவிய வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வந்து அதை கட் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பீஸ் கட் பண்ணி நான் வந்து சாப்பிட்டு பார்த்தேன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டுங்கிறது வந்து கம்மி தான். ஏன்னு சொன்னால் இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து வட்டிலப்பம் மாதிரி தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வட்டிலப்பம் வந்து இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நம்ம வந்து சீனி அதோட சேர்த்து சர்க்கரை இது ரெண்டையும் சேர்த்து வந்து நம்ம வந்து காய்ச்சி ஒரு கலர் வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம அதுக்குள்ளே வந்து ஆட் பண்ணுவோம். இது வந்து நம்ம காய்ச்சாமலேயே வந்து நம்ம வந்து அதுக்குள்ளே சீனியை வந்து நம்ம ஆட் பண்ணுவோம் இல்லையா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த வட்டிலப்பத்துக்கும் இந்த புடிங்க்கும் அதான் டிஃப்ரெண்ட். இதுக்கு காய்ச்சாமல் செய்கிறோம், அதுக்கு வந்து நம்ம வந்து காய்ச்சி செய்கிறோம். எதை சீனியை. ஓகே, அதனால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இது வட்டிலப்பம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து இதை விட வட்டிலப்பம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து இது வந்து சூப்பராக இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், சுமாராக இருக்குது, அவ்வளோதான். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.